தாயின் மடியில் இயேசுவின் உடல்.
இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
அன்னை மரியாள் இறைமகன் இயேசுவை கருவில் சுமந்தது முதல் கல்வாரியில் அவரது இறந்த உடலை தாங்கியது வரை கடவுளின் திருவுள்ளத்தை மட்டுமே நிறைவேற்றினார். நமது வாழ்வில் கடவுளின் திருவுள்ளத்தை நிறைவேற்ற நாம் எதை இழந்திருக்கின்றோம்? மன்றாடுவோம். இதோ ஆண்டவரின் அடிமை என்று முழுமையாக தன்னையே கையளித்த என் அன்பு தாயே, உமது அமைதியின் மனநிலையை எமக்குத் தாரும். ஆமென்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறட்டும்.